Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமைங்க. அது மட்டும் இல்லை, விநாயகர் பெருமானுக்குரிய சங்கடஹர சதுர்த்தி வந்திருக்கு. வெள்ளிக்கிழமையில் சங்கடஹர சதுர்த்தி வந்தது அப்படின்னா அது வந்து சுக்கிரவார சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு வந்து நாள் எனக்கு எப்படி போச்சு அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. அன்னைக்கு நாள் வந்து காலையில் நாலரை மணிக்கு எனக்கு நாள் ஸ்டார்ட் ஆச்சுங்க. இப்போ நிலவாசல் திறக்காமல் கோலம் போடாமல் பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றிட்டு வரேன். இன்றைக்கி வந்து நாற்பத்தி ரெண்டாவது நாளுங்க. கரெக்டாக நாலரை மணிக்கு எழுந்து நாலு நாற்பதுக்கு இந்த தீபம் ஏற்றிட்டு ஒரு இருபது நிமிஷம் மெடிடேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் என்னோடய ரெகுலர் வேலையை செய்ய ஆரம்பிச்சேங்க. பொதுவாக வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஓரையில் ஆறு டு ஏழு மகாலட்சுமி தாயார் பூஜை பண்ணிப்பேன். காலையிலே பண்ணிப்பேங்க. இன்றைக்கி வந்து ஈவினிங் பண்ணிக்கலாம். ஏன்னா சங்கடஹர சதுர்த்தியும் இருக்குங்களா. சங்கடஹர சதுர்த்தி பூஜை அப்படின்னாலே ஈவினிங் தான் அது. அதனால் மகாலட்சுமி தாயார் பூஜை ப்ளஸ் வந்து சங்கடஹர சதுர்த்தி பூஜையும் ஈவினிங்லேயே பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சேன். அதுக்கு இன்னொரு காரணமும் இருக்குங்க. பொதுவாக வியாழக்கிழமையிலே நிலவாசல் மஞ்சள் குங்குமம் வைக்கிறது, அதுக்கப்புறம் அடுப்பு மேடையை தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வைக்கிறதெல்லாம் வியாழக்கிழமையே செஞ்சிருவேன். வியாழக்கிழமை வைகாசி ஒன்று விஷ்ணுபதி புண்ணிய காலம் கோயிலுக்கு போயிட்டு இருந்தேங்க. கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு வீட்டில் வந்து துடைக்கிறது, கழுவுறது, பூஜை பாத்திரம்லாம் எடுக்கிறது அதெல்லாம் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து கோவிலுக்கு போயிட்டு நல்லா பாசிட்டிவ் வைபோட வீட்டுக்கு வருவோம். திரும்ப அதெல்லாம் எடுத்து தொடச்சி கழுவிட்டோம்னா அது போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் நேற்று எதுவுமே பண்ணலை. காலையில் போக போகிறதுக்கு முன்னாடி மட்டும் வீட்டை மட்டும் தொடச்சிட்டு போயிட்டுங்க. இன்றைக்கி ஒரு ஏழு மணி போல் தான் இந்த வேலையெல்லாம் பார்த்துட்ருக்கேங்க. சமையல் வேலையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அடுப்பு மேலெல்லாம் தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அக்ஷயம் எப்பவுமே வந்து அடுப்புக்கு கீழே எழுதி வைப்பேங்க. இப்போ வந்து அந்த மஞ்சள் குங்குமத்துக்கு கீழே எழுதி வைக்கிறோம். நம்ம அடிக்கடிக்கு அதை பார்ப்போம், சமைக்கும் போது பார்ப்போம், கிச்சனுக்கு வரும்போதெல்லாம் அந்த வார்த்தையை நம்ம பார்க்கும்போது நமக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொன்னாங்க. அக்ஷயம் அப்படின்னா அல்ல அல்ல குறையாது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லைங்களா. எல்லார் வீட்லேயும் அதுவும் குறிப்பாக சமையல் அறையில் அக்ஷயம் அப்படின்ற ஒரு வார்த்தை எதுலையாவது நம்ம எழுதி அடிக்கடிக்கு நம்ம கண்ணுக்கு படுற மாதிரி வைக்கிறது நல்ல ஒரு விஷயங்க. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நிலவாசல் நல்லா தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாங்க. முதல்ல வந்து நல்லா ஜவ்வாது அத்தர் போட்டு ஃபுல்லாக வாசலை வாசலை தொடச்சி விட்டுறேங்க. இப்போ இது ஒரு பழக்கமாயிடுச்சுங்க. நம்ம மஞ்சள் குங்குமத்தில் என்ன தான் ஜவ்வாது பவுட்ரு மிக்ஸ் பண்ணாலும் அந்த பேஸ்ட் கொஞ்சம் நம்ம தடவிட்டோம் அப்படின்னா நல்லா வாசமாக இருக்குது. இந்த மஞ்சள்லையும் கஸ்தூரி மஞ்சள், பன்னீர் அதில் மிக்ஸ் பண்ணிக்கிறோம், பச்சை கற்பூரம் கொஞ்சம் ஜவ்வாது பவுட்ரு மிக்ஸ் பண்ணிவிட்டு அழகாக வாசலுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நிலவாசலில் வந்து நம்ம மாக்கோலம் போடுறது. மாக்கோலம் எப்படி ரெடி பண்ணுறது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கோங்க. இப்போ வெயில் காலம் வேறு இல்லைங்களா. நல்லா மிக்சியில் நைஸாக அரைச்சிட்டு ஒரு தட்டில் பெருசாக இருக்கிற ஒரு தட்டில் கொட்டி அப்படியே வெயிலில் வச்சுட்டோம் அப்படின்னா அது நல்லா காஞ்சி அப்படி அப்படியே வெடிப்பு மாதிரி விட்டுடுங்க. அதை அப்படியே எடுத்து நம்ம ஸ்டோர் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா ஒரு வருஷம் வரையும் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. பூஜைக்கு பயன்படுத்துகிற பச்சரிசிலாம் இருக்குது இல்லைங்களா, நம்ம காமாட்சி அம்மன் கீழே வைக்கிறது, ப்ளஸ் வந்து அன்னபூரணி தாயார் கீழே வைக்கிற இந்த அரிசியெல்லாம் நம்ம சேகரித்து அதை சுத்தமாக கழுவிட்டு நல்லா கழுவிடணுங்க. அரைக்கும் போது கொஞ்சம் பன்னீர் மிக்ஸ் பண்ணி அரைச்சிட்டோம் அப்படின்னா நல்லா வெள்ளை வெளியேர்னு நிறைய ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த மாக்கோலம் போகிறதுனா டக்குன்னு ஒரு பத்து நிமிஷத்தில் போட்டுடலாங்க. வாசலுக்கு நல்லா பழுக்க மஞ்சள் பூசி குங்குமம் வச்சு ஒரு கோலம் போட்டு பூ வச்சு தீபம் ஏற்றணும் அப்படின்னாலே லக்ஷ்மி கடாட்சமாக இருக்குங்க. வாரத்தில் ரெண்டு தரம் அந்த மாதிரி செய்யலாம். செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை. ஒருவேளை செவ்வாய்க்கிழமை கூட செய்ய முடியலனாலும் பரவாயில்லைங்க, வெள்ளிக்கிழமை மட்டுமாவது நம்ம வந்து நிலவாசலுக்கு இந்த மாதிரி பூஜை பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக குலதெய்வத்தோட அருளும் நம்மளுடைய மகாலட்சுமி தாயாரோட அருளும் நமக்கு கிடைக்குங்க. நம்ம வீட்டில் பணம் தங்காததுக்கு சில காரணங்கள் சொல்லப்படுதுங்க. நம்ம வீட்டில் பணம் தங்குறதுக்கு மகாலட்சுமியோட அருள் தேவை. நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். எவ்வளோதான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சாலும் நம்மக்கிட்ட நல்ல குணங்கள் இல்லை அப்படின்னா நம்மக்கிட்ட பணம் தங்குறது கிடையாதுங்க. நம்ம வீட்டில் பணம் தங்காமல் போவதற்கு நாம செய்கிற சின்ன சின்ன தப்புகள் தான் காரணம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். இப்போ மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நாம கட்டி கொஞ்சம் பன்னீர் போட்டு நல்லா குழைச்சிட்டு அந்த குங்குமத்துக்கு மேலே நம்ம பொட்டு மாதிரி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க. லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும். இப்போ வந்து மாக்கோலம் போட்டுக்கிறதுக்கு கொஞ்சம் காலி ஆயிடுச்சுங்க. நான் கூட இன்னும் ரெடி பண்ணணும். கொஞ்சம் ஒரு நாலஞ்சு கட்டு எடுத்து போட்டு அதில் கொஞ்சம் பன்னீர் மிக்ஸ் பண்ணி ஒரு துணி வச்சு நல்லா கரைச்சிட்டு அழகாக நம்மளுக்கு வந்து அந்த மாக்கோலம் போடுற அளவுக்கு தண்ணி ஊற்றி, நான் தண்ணி இல்லைங்க, நான் பன்னீர் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கிறேன். தண்ணி கூட ஊற்றிக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. முன்னாடியெல்லாம் என்ன பண்ணுவேன்னா அந்த ரெண்டு படி ஃபுல்லாகவே கோலம் போட்டுடுவேன். போட்டுட்டு நடக்கிறதுக்கு வழி இல்லாமல் இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, நம்மனா கொஞ்சம் ஒதுங்கி போவோம் கோலம் இருக்குது அப்படின்னு சொல்லி. பசங்க என்ன பண்ணுறாங்க, அப்படியே மெரிச்சிட்டு போயிட்டு மெரிச்சிட்டு வந்துடுறாங்களா, அது ரொம்ப வருத்தமாக இருந்தது. இப்போ என்ன பண்ணிடுறேன் அப்படின்னா நடக்கிறதுக்கு நடுவில் வழி விட்டுட்டு இந்த சைடும் அந்த சைடும் கோலம் போட்டுக்கிறேன். நம்ம வந்து கோலம் போடும்போது கண்டிப்பாக நம்ம வாசலில் தாமரை கோலம் போடுறது, அதுவும் எட்டு இதழ் கொண்ட தாமரை கோலம் போடுறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. தாமரையும் ஷட்கோண கோலமும் போட்டுப்பாங்க. நம்ம வீட்டில் பணம் தங்காமல் போகிறதுக்கு முதல் காரணம் தோஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. நமக்கு தோஷங்கள் இருந்தால் அங்கே வந்து சந்தோஷம் இருக்காது. மகிழ்ச்சியாக இருக்கிற இடத்துல தான் பணமும் அதிகமாக இருக்கும். பணம் அதிகமாக இருக்கிற இடங்கள தான் மகிழ்ச்சியும் அதிகமாக இருக்கும். வீட்டில் தினசரி பூஜைகள் செய்யலைன்னாலும் வாரத்துக்கு ஒரு முறையாவது விளக்கேற்றி மகாலட்சுமியை வழிபட செல்வங்கள் தங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பூஜை செய்யும்போது நம்ம சில விஷயங்களை வந்து அதாவது வந்து சரியாக ஃபாலோ பண்ணுறோமா அப்படின்னு கேட்டால் ஒரு சிலர் ஃபாலோ பண்ணுறாங்க, ஒரு சிலர் அது பெரிய விஷயமாவே எடுத்துக்க மாட்டேன்றாங்க. அதில் முதல் விஷயம் என்னென்னா, நம்ம நைவேத்தியம் ஏதாவது படைக்கிறோம் அப்படின்னா அதை வந்து முன்னாடியே உப்பு இருக்கா இனிப்பு இருக்கா அப்படின்னு ருசி பார்க்கக்கூடாது. ஒரு தோராயமாக தான் செய்வாங்க. நீங்கள் இதெல்லாம் யார் யார் உண்மைன்னு ஒத்துக்கிறீங்க அப்படின்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். நம்ம என்ன தான் வந்து பார்த்து பார்த்து செஞ்சாலுமே ஒரு அதாவது வந்து சாதாரண நாட்களை சமைக்கும்போது பார்த்து பார்த்து உப்பு இருக்கா காரம் இருக்கா எது அதிகம் எது கம்மி அப்படின்னு பார்த்து பார்த்து செஞ்சாலுமே அது அந்த அளவுக்கு நல்லா இருக்காதுங்க. இந்த விரத நாட்களை நம்ம எதுவுமே பார்க்க மாட்டோம். ஒரு தோராயமாக தான் போடும். உப்பாக இருக்கட்டும், சர்க்கரையாக இருக்கட்டும், வெல்லமாக இருக்கட்டும், கரெக்டாக இருக்குங்க. இதை உண்மை அப்படின்னு சொல்கிறவங்க எனக்கு வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள்.
இப்போ கோலம்லாம் போட்ட பார் பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது. அப்படியே எனக்கு லக்ஷ்மி கடாட்சமாக இருக்குது. நல்லா பச்சை பச்சைன்னு மஞ்சள் பூசி குங்குமம் வச்சுட்டு வாசலில் கோலம் போடும்போது அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. இதெல்லாம் வந்து காலையில் செஞ்சு முடிச்சுட்டு மாலையில் பொதுவாக வந்து சங்கடஹர சதுர்த்தி வழிபாடு அப்படின்னாலே மாலையில் வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறந்ததுங்க. நம்ம இந்த வழிபாடு செஞ்சுட்டு, அது வீடாக இருந்தாலும் சரி கோவிலாக இருந்தாலும் சரி, இந்த வழிபாடு செஞ்சு முடிச்சுட்டு சந்திர பகவானை போய் நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ தான் வந்து அந்த விரதமே முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ வந்து என்கிட்ட இது வெள்ளை இருக்குது விநாயகர். இது வந்து எப்பவுமே வெள்ளையாகவே இருக்கக்கூடாதாங்க. ஃபுல்லாக மஞ்சளோ இல்லை சந்தனமோ பூசிதான் இருக்கணும். இது வந்து கோவில் ஐயர் சொன்னது. இதை நான் வாங்கி கிட்டத்தட்ட ஒரு வாரம் வரைக்கும் எங்கள் நான் பழைய வீட்டில் இருக்கும்போது பக்கத்தில் விநாயகர் இருப்பாருங்க, அவர்கிட்ட கொடுத்து அவருக்கு அபிஷேகம் பண்ணும்போதெல்லாம் அவர் மடியில் வச்சு ஏழு நாள் கழித்து அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து வச்சு வழிபாடு செய்ய ஆரம்பித்தேன். வெள்ளருக்கு விநாயகர் வீட்டில் இருந்தால் லக்ஷ்மி கடாட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக வெள்ளருக்கு விநாயகரை ஹைட்டாக வச்சு வழிபாடு செய்யணுமாங்க. அதாவது கீழே வைக்காம எட்டாத உயரத்தில், கை எட்டுற உயரத்தில் வந்து விநாயகரை வச்சு வழிபாடு செய்யணுமா. அது தெரியாமல் நான் வந்து கீழே அடுக்கில் வச்சுருந்தேங்க. இப்போல்லாம் எடுத்து மேலே அடுக்கில் வச்சிடுறேங்க. இந்த விநாயகர் வந்து பஞ்சமுக விநாயகர். இது வந்து கிஃப்டாக எனக்கு கொடுத்தாங்க. அதையும் வச்சு வழிபாடு வழிபாடு செஞ்சுக்கிறேன். இது என்ன உலோகம் அப்படின்னு எனக்கு தெரியலைங்க. ஸோ இதுக்கு எதுக்குமே அபிஷேகம் பண்ணுறதில்ல. சுத்தமாக தண்ணியில் கழுவிட்டு பன்னீர் வச்சு தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு ரெடி பண்ணிக்கிறேங்க. ம பஞ்சமுக விநாயகர், அதுக்கு முன்னாடி வந்து வெள்ளருக்கு விநாயகர். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால தம்பதி சமேதரராக மகாலட்சுமி தாயாரும் பெருமாளும் அவங்களுக்கு பிடித்தமான பொருட்கள் எல்லாம் அந்த தட்டுக்குள்ளேயே போட்டுட்டு அழகாக அவங்களையும் பக்கத்தில் உட்கார வச்சிடுறாங்க. இன்றைக்கி வந்து நல்ல வாசமுள்ள இந்த பூ தான் கிடைச்சிது, பன்னீர் ரோஸு. இதுதான் வச்சுக்கிறேன். விநாயகர் வழிபாடு அப்படின்னா அருகம்புல் கண்டிப்பாக இருக்கணும். ஒரு அருகம்புல்லாவது நம்ம வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பக்கத்துலேயே நாங்கள் ஒரு சின்னதாக ஒரு தோட்டம் மாதிரி வச்சுருக்கோம். அது அருகம்புல் வளருதுங்க. கால்படாத இடத்துல தான் அருகம்புல் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து நல்லா த தண்ணியில் அலசிட்டு அதையும் எடுத்துன்னு வந்து வச்சுக்கிறேன். அதே போல் மகாலட்சுமி தாயாருக்கு இப்போ மகாலட்சுமி வழிபாடாக இருந்தாலும் சரி, பெருமாள் வழிபாடாக இருந்தாலும் சரி, ஒரு துளசி இலையாவது வைக்கணும். முன்னாடியெல்லாம் வந்து துளசி கிடைக்குமா அப்படின்னு நான் பார்த்துட்ருப்பேன். இப்போ எனக்கு தொட்டிலே இருக்குது அப்படின்றதுனால போயிட்டு துளசி செடியை நேற்று கோவிலேருந்து எடுத்துகிட்டு வந்த துளசியும் இருந்ததுங்க, அதையும் வச்சு வழிபாடு செஞ்சுக்கிறேன். இப்போ அருகம்புல் மொத்தமாக அங்கே வச்சோன்னா அது அப்படியே விழுந்துடுற மாதிரி இருந்தது. அதனால ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணி இந்த பக்கம் அந்த பக்கம் வச்சுக்கிறேங்க. இப்போ பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. இது எல்லாமே ரெடி பண்ணி வச்சிடுறாங்க. ரொம்ப சிம்பிள் வழிபாடு தான். விநாயகர் அப்படின்னாலே எளிமையான வழிபாடு தாங்க. நான் செய்கிற எல்லா வழிபாடுமே ரொம்ப ரொம்ப எளிமையாக தான் இருக்கும். பொதுவாக வெள்ளிக்கிழமையில மூன்று முகம் கொண்ட தீபம் ஏற்றிக்கிறாங்க. அதே தீபம் தான் விநாயகரை நினச்சியும் லக்ஷ்மி தேவியை நினச்சியும் அதே போல் மும்மூர்த்திகள் முப்பெரும் தெய்வங்களையும் விநாயகரையும் குலதெய்வத்தையும் நினச்சி தான் அந்த தீபம் ஏற்றிக்கிறாங்க. எப்பவும் போல் பணவசிய சொம்பு. இது வந்து இருபத்தி ஏழு வெள்ளிக்கிழமை இந்த உப்பு பரிகாரம் செஞ்சிட்ருக்குறேங்க. இது வந்து பதினாலாவது வாரங்க.
நான் போன வாரமெல்லாம் எண்ணெயில் காசு, இந்த தடவை எண்ணும்போது பதினாலு காசு இருந்தது. இது பதினாலாவது வாரம். இந்த வாரம் செய்கிறது பதினஞ்சாவது வாரங்க. ஸோ இன்றைக்கி வந்து ஸ்பெஷல் தீபம் ஒன்று ஏற்றுறேங்க. அழகாக ஒரு தட்டில் பன்னீர் ரோஸ் அந்த இதழ்களை போட்டுட்டு நடுவில் ஒரு ஒரு ரூபா நாணயம், விநாயகர் பெருமானை வேண்டி குலதெய்வத்தை வேண்டி ஒரு ரூபா நாணயம் வச்சுட்டு அதுக்கு மேலே அகல் விளக்கு வச்சு நல்லெண்ணெய் விட்டுக்கிறேங்க. நெய் வாங்கணும் சொல்லி வச்சுருக்கிறேங்க, இன்னும் கிடைக்கல. ஸோ நல்லெண்ணெயே இது வந்து ஒரிஜினல் நல்லெண்ணெய்ங்க, ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்த நல்லெண்ணெய். அதுதான் இப்போது பூஜைக்கு பயன்படுத்திக்கிறேங்க. மூணு திரி சிவப்பு, மஞ்சள், பச்சை கலர் திரி, மூணு திரி போட்டு தீபம் ஏற்றிக்கிறேன். ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒவ்வொரு விதமான வழிபாடு இருக்கும். அந்த வழிபாட்டை முழு மனசோடு நாம் செய்யும்போது கண்டிப்பாக அந்த தெய்வத்தோட அருள் அப்படின்றது நமக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. அந்த வகையில தான் விநாயகர் பெருமானுக்கு மிக முக்கியமான வழிபாடாக இருக்கிறது தான் இந்த சங்கடஹர சதுர்த்தி. அது வர நாளை பொறுத்து அது இன்னுமே இன்னும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுதுங்க. அந்த வகையில இன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமை, அதை வந்து சுக்கிரவார சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க. சங்கடஹர சதுர்த்தி நாளில் நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய எந்த பிரச்சனை தீரணும் அப்படின்னு நம்ம வேண்டி வழிபாடு செஞ்சாலுமே அந்த பிரச்சனை கண்டிப்பாக தீரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு நெய்வேத்தியமாக என்ன வச்சிருக்கிறேன் அப்படின்னா, விநாயகர் பெருமானுக்கு பிடித்த அச்சு வெல்லம், அதுக்கப்புறமா வந்து பொட்டுக்கடலை, பழம், பால், அதுக்கப்புறமா ஜூஸு, இது தாங்க வச்சுருக்கிறேன். நெய்வேத்தியம் இதுதான். கொஞ்சம் பஞ்ச பாத்திரத்தில் கொஞ்சம் துளசியும் கொஞ்சம் பச்சை கற்பூரமும் போட்டு அதையும் எடுத்து வச்சுக்கிறேங்க. அர்ச்சனை பண்ணுறதுக்காக வெள்ளி காசும் கொஞ்சம் பச்சை கற்பூரம், கிராம்பு, ஏலக்காய் அதை போட்டு வச்சுக்கிறேங்க. வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி அப்படின்றது நம்மளுடைய செல்வ நிலையே அதிகரிக்குங்க. அப்படி செல்வ நிலை அதிகரிக்கும் போது அதனால நம்மளுடைய கடன் பிரச்சனையும் தீரும் இல்லையா? அந்த வகையில சங்கடஹர சதுர்த்தி நாள் அன்னைக்கு நாம இந்த வழிபாடு செய்யும் போது வீட்டில் வழிபாடு செய்யறதா இருந்தாலும் சரி, கோவிலில் போயிட்டு வழிபாடு செய்யறதா இருந்தாலும் சரி, நம்மளால முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப எளிமையாக வழிபாடு செய்யலாம். இப்போ கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னா அபிஷேகத்துக்கு பால், பன்னீர், தயிர், தேன், இளநீர் இந்த மாதிரி நம்மளால என்ன வாங்கி தர முடியுமோ அதை வாங்கி தரலாங்க. இது எதுவுமே அபிஷேகத்துக்கு வாங்கி தர முடியல அப்படின்னா ஒரு முழம் வந்து அருகம்புல்லாத வாங்கி கொடுக்கறது ரொம்ப நல்லதுங்க. இது எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு முதல்ல நிலவாசல தீபம் ஏற்றிக்கணுங்க. நிலவாசல தீபம் ஏற்றும் போது நிலவாசல் தேவதா வசி வசி குலதெய்வமே வசி வசி அப்படின்னு சொல்லி மனசார பிரார்த்தனை பண்ணிக்கணும். அழகாக கோலம்லாம் போட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு அந்த தீபம் ஏற்றும் போது பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்ததுங்க. இத்தனை நாள் வந்து மா கோலம் போடாமல் நம்ம அந்த கோலமாக கல்லில் போட்டால் கூட அந்த திருப்தி கிடைக்காது. மா கோலத்தில் கோலம் போடும்போது அவ்வளோ ஒரு திருப்தியாக இருக்குங்க. எப்பவுமே நிலவாசலில் நீங்கள் கோலம் போடாதீங்க, கோலம் போடுறதை வந்து தவிர்த்துருங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால கோலம் போடல, மஞ்சள் குங்குமம் மட்டும் வச்சுருக்கிறேன். நிலவாசலில் தீபம் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் தான் பூஜை அறையில் வந்து எல்லா தீபமும் ஏற்றிப்பாங்க. நிலவாசலில் வழிபாடு செஞ்சுட்டு குலதெய்வத்தை வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பூஜை அறையில் வழிபாடு செய்யணும். இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்குங்க.
இப்போ வந்து மாம்பழ சீசன் இல்லைங்களா? விநாயகர் பெருமானுக்கு மாம்பழம் ரொம்ப பிடிக்கும். முருகரும் விநாயகரும் மாம்பழத்துக்காக சண்டை போட்ட கதை எல்லாருக்குமே தெரியும். சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே தெரியும். கிடைக்கும் போது கண்டிப்பாக முருகப்பெருமானுக்கு ஒரு மாம்பழமாவது வச்சிருந்தாங்க. அவர் வந்து ஒரு மாம்பழ பிரியர். மாம்பழம் அப்படின்றது குருவோட அம்சம் பொருந்தியதாக இருக்கக்கூடியதுங்க. குரு பெயர்ச்சியால பல ராசிகளுக்கு பாதகமான சூழ்நிலை இருக்கிறதுனால அவங்களும் இந்த வழிபாட்டை செய்யும் போது குருவோட பலனை பெற முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் குரு கோடி பணத்தை தரக்கூடியவர் அப்படின்றதுனால வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு குருவோட அம்சம் பொருந்திய மாம்பழத்தை விநாயகருக்கு வச்சு அர்ச்சனை செய்வது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை தருங்க. இப்படி அர்ச்சனை செஞ்சு முடிச்ச பிறகு நாம வந்து இந்த பழத்தை நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் கொடுக்கலாம். இல்லை நிறைய வச்சு வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா பக்கத்து வீட்டில் அக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கு குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி கொடுக்கறதாலையும் நம்மளுடைய செல்வ செழிப்பு கண்டிப்பாக உயருங்க. ஒரு சிலர் சொல்லுவாங்க பூஜை அறையில வச்சதை வந்து யாருக்கும் கொடுக்கக்கூடாதுன்னு. ஆனால் சில வழிபாடுகள் இருக்குங்க. என் மாமியார் கூட சொல்லுவாங்க, அதாவது தீபாவளி அன்னைக்கு நம்ம லக்ஷ்மி பூஜை பண்ணுவோம் இல்லைங்களா, நோன்பு. அந்த நோம்புல வைக்கிற பொருள் பூஜை அறையில வைக்கிறது நம்ம வீட்டில் இருக்கிறவங்க மட்டும்தான் சாப்பிடணும், மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந் அந்த ஒரு பூஜைக்கு மட்டும்தாங்க சொல்லுவாங்க. மற்ற எந்த பூஜைக்கும் சொல்ல மாட்டாங்க. மற்ற எந்த பூஜையாக இருந்தாலும் நம்ம பூஜை அறையில வச்சு பூஜை பண்ணதை எல்லாருக்குமே கொடுக்கலாம். இப்போது நம்ம வீட்டில் பணம் தங்காமல் போகிறதுக்கு சின்ன சின்ன விஷயங்கள். முதல் விஷயம், கடவுளுக்கு படைக்கிற நெய்வேத்தியத்தை நம்ம ருசி பார்த்துட்டு வைக்கக்கூடாது. அந்த மாதிரி வச்சோம் அப்படின்னா பணம் வந்து வீட்டில் தங்காதாங்க. மகாலட்சுமியோட சொரூபமாக இருக்கக்கூடிய உப்பு வீட்டில் எப்போவுமே குறையாம இருக்கணுங்க. அந்த மாதிரி குறையாம இருக்கும்போது செல்வம் பெருகும். அத்தகைய உப்பு வைக்கக்கூடிய அந்த பாத்திரம் வந்து ஒன்று பீங்கானா இருக்கலாம், இல்லைன்னா மண்பானையாக இருக்கலாம், இல்லை கண்ணாடி ஜாடியாக கூட இருக்கலாங்க. ஆனால் எப்போவுமே உப்பை வந்து பிளாஸ்டிக் டப்பாவில் போட்டு வைக்கிறது அது வந்து பணத்தை வீட்டில் தங்கவே தங்க செய்யாதாங்க. அந்த தப்பை யாராவது செஞ்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா தயவு செஞ்சு மாற்றிக்கோங்க. மண் பாத்திரத்தில் கூட போட்டு வைக்கலாங்க. பிளாஸ்டிக்கில் உப்பு வைக்கிறத தவிர்த்துடுங்க. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், தெரியாத ஒரு சில பேருக்காக சொல்கிறேங்க. அதோட ராத்திரி நேரத்தில் பாத்திரங்களை கழுவி சுத்தம் செஞ்சுட்டு சமையலறையை சுத்தபத்தமாக வச்சுட்டு தான் படுக்க போகணும். அப்படி இல்லாமல் எச்சில் பாத்திரங்களை அப்படியே போட்டுட்டு போகிறது, சமைச்ச உணவினை அப்படியே விட்டுட்டு கெட்டு போக விடுறது போன்ற விஷயங்களை செஞ்சாலுமே மகாலட்சுமியோட கோபத்திற்கும் தோஷத்திற்கும் ஆளாக வேண்டியிருக்குங்க. இதனால வீட்டில் பணம் தங்காதுங்க. பால், தயிர் போன்ற புனிதம் வாய்ந்த பொருட்களை இரவு நேரங்களை திறந்து வச்சுட்டு படுக்கக்கூடாதுங்க. அதே போல இந்த பொருட்களை வந்து பகல்ல தானம் செய்ய நம்ம மறுக்கக்கூடாது, ராத்திரில தானம் செய்யக்கூடாது. இது போன்ற விஷயங்களை சரியா கடைபிடிக்காவிட்டாலும் வீட்டில் வந்து பணம் தங்குறது இல்லைங்க. மற்றவங்களுக்கு உதவும் குணம் இருக்கிறவங்களிடத்துல பணம் சேரும். எல்லாம் இருந்தும் உதவி செய்ய மனம் இல்லாதவங்களுக்கு எவ்வளவு உழைச்சாலும் பணம் சேர்றது இல்லைங்க. அதையும் மீறி அவங்களுடைய புண்ணிய பலனுக்கு ஏற்ப பணம் இருந்தாலும் நோய் நொடிகள் கூடவே அதிகமாக இருக்குங்க. உங்ககிட்ட பேசிக்கிட்டே நான் வந்து பூஜையை நிறைவு பண்ணிட்டேங்க. ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருந்தது. கற்பூர தீபதூப ஆராதனை காமிச்சு நெய்வேத்தியமும் காமிச்சு இன்னைக்கு வந்து லக்ஷ்மி பூஜையும் அதே போல் விநாயகர் வழிபாடும் மன திருப்தியோடு பண்ணிக்கிட்டேங்க.
பக்கத்தில் எனக்கு கோவில் இல்லைங்க. கோவில் இருந்தால் கோவிலுக்கு போயிருப்பேன். அதனால் வீட்லேயே இன்றைக்கி வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் லெமன் ஒன்று வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை ரெண்டாக கட் பண்ணி ஒரு பக்கம் மஞ்சள் குங்குமம் வச்சு நிலவாசலில் வச்சிடும். பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு போயிட்டு சந்திர பகவானை தரிசனம் பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து நம்ம திருநீர் வைக்கும்போது எப்பவுமே ஆறுமுகம் அருளிடம் அனுதினமும் ஏறுமுகம் அப்படின்ற மந்திரத்தை சொல்லிட்டு தான் திருநீர் வச்சுக்கிறேன். அதே போல் குங்குமம் வைக்கும்போது ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக அப்படின்ற மந்திரத்தை சொல்லி குங்குமம் நெத்தியிலையும் நம்மளுடைய மாங்கல்யத்திலும் வச்சுக்கணுங்க. அவ்வளோதாங்க. இன்றைக்கி பூஜை ரொம்ப சந்தோஷமாக முடிஞ்சுதுங்க. எதை செஞ்சாலும் மன நிறைவாக செய்யுங்க. அது பூஜையாக இருந்தாலும் சரி, எந்த வேலையாக இருந்தாலும் சரி, திருப்தியாக செய்யுங்க. வீட்டை சுத்தமாக வச்சுக்கோங்க. சமையல் அறையை சுத்தமாக வச்சுக்கோங்க. குறிப்பாக பாத்ரூமை வந்து சுத்தமாக வச்சுருக்கணுங்க. சுத்தம் சோறு போடும்னு சொல்லுவாங்க. சோறு மட்டும் இல்லைங்க, பணத்தையும் வர வைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. வீட்டுக்குள்ளே நுழைஞ்சாலே ஒரு விதமான நல்ல வாசனை, ஒரு பாசிட்டிவ் வைப் இருக்கணுங்க. அதை விட்டுட்டு ஏன்டா வீட்டுக்கு வந்தோம் அப்படின்னு ஒரு கெட்ட நாத்தம் வீசும்படி வீட்டை வச்சுருந்தோம் அப்படின்னா எவ்வளோ கடினமாக உழைச்சாலும் உழைச்ச பணம் நம்மக்கிட்ட தங்காமல் விரயமாகிட்டே இருக்குங்க. வீட்டை சுத்தமாக வச்சுக்கோங்க. நறுமணத்தோட மகாலட்சுமியோட அருள் கிடைக்க விளக்கேற்றி பிரார்த்தனை செய்யுங்க. நல்ல குணத்தோட சுய சிந்தனையோட யாருடைய மனமும் நோகாதபடி பேசுங்க. இல்லை அப்படின்னு சொல்லாமல் முடிஞ்சதை தானம் செய்யுங்க. பணத்தை செலவு செய்ய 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 இந்த பிரபஞ்சம் உங்ககிட்ட பணத்தை கொண்டு வந்து சேர்க்கும். இதுதாங்க நியதி. இன்னைக்கு வந்து நிறைய விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. ரொம்ப மனநிறைவான நாளாக இருந்தது. எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிட்டே வரேங்க. நான் சொல்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நான் பண்ணுற பூஜைகள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு லைக்கும் ஒரு கமெண்ட் மட்டும் பண்ணுங்கள். வீடியோ வந்து நிறைய பேருக்கு யூடியூபே கொண்டு போய் சேர்க்குங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends. வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.